இயேசுவின் இரத்தம் ஜெயம். அரிமத்தியா ஊரை சேர்ந்த புனிதர் யோசேப்பு என்பவர் நற்செய்திகளின்படி இயேசுவின் மரணத்தின் பின்னர் அவரை அடக்கம் செய்தவராவார். இவர் 4 திருமுறை நற்செய்திகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளார். மார்க்கு 15ஆம் அதிகாரம் 43இல் இவரை மதிப்புக்குரிய தலைமைச் சங்க உறுப்பினர் எனவும் இறையாட்சியின் வருகைக்காக காத்திருந்தவர் எனவும் குறிக்கின்றது. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம் இவர் இயேசுவுக்கு சீடராயிருந்தார் என குறிப்பிடுகின்றது. யோவான் 19ஆம் அதிகாரம் 38ஆம் இறைவார்த்தை இவரை இயேசுவின் சீடர்களுள் ஒருவர் எனவும் யூதருக்கு அஞ்சியதால் தம்மை சீடர் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர் எனவும் குறிக்கின்றது. இதன்படி இவர் இயேசுவின் உடலை எடுத்துக்கொண்டு போக பிலாத்துவிடம் அனுமதி கேட்டார். பிலாத்து நூற்றுவர் தலைவரிடமிருந்து கேட்டு இயேசுவின் இறப்பை உறுதி செய்த பின்பு யோசேப்பிடம் இயேசுவின் உடலை அளித்தார். நிக்கதேம் துணையோடு கொல்கத்தாவில் இவர் இயேசுவின் உடலை திருச்சிலுவையிலிருந்து இறக்கி யூத அடக்க முறைப்படி நறுமண பொருட்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார். ஒரு புதிய கல்லறை ஒன்றில் அவரின் உடலை அடக்கம் செய்தார் என விவிலியம் கூறுகின்றது. கத்தோலிக்க திருச்சபை, கிழக்கு மரபு வழி திருச்சபை, லூதரனியம் மற்றும் சில ஆங்கிலிக்கம் சபைகள் இவரை புனிதர் என ஏற்கின்றன. ஆமென்.